ஸோ இன்றைக்கி நம்ம இப்போ பார்க்கக்கூடியது பைல்ஸ் இல்லைன்னா ஹெமராய்ட்ஸ் என்று சொல்கிறதுக்கு உள்ள ஒரு நவீனமான சிகிச்சை, அதான் ஸ்டேப்லர் ஹெமராய்டெக்டமி, அதாவது மினிமல் இன்வேசிவ் ப்ராக்டோ ஹெமராய்டெக்டமி என்று சொல்லுவோம். இது வந்து ஒரு மிக ஒரு நவீனமான ஒரு சிகிச்சை. அதாவது பொதுவாக conventional techniques of hemorrhoid surgery எல்லாத்துலேயுமே வரக்கூடிய ஒரு மிக இது வந்து அதில் ஓப்பன் வூண்டு இருக்கும். அந்த வூண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஹீலிங் டைம் ரஃப்லி வந்து ஒரு one to two weeks time ஆகிடும். ஸோ அது வரைக்கும் பேஷண்ட் ஒரு டிஸ்கம்ஃபர்ட், ஒரு வலி, இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஒரு ஒன் டேலேயே சிங்கிள் டேலேயே வந்து உங்களுக்கு ஒரு நவீனமான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டேப்லர் ஹெமராய்டெக்டமி. ஸோ இது என்ன செய்யுதுன்னா ஒரு கருவி மூலமாக அந்த ஹெமராய்டல் மாஸ் அத்தனையும் ரிமூவ் பண்ணி அதை வந்து உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடுது. ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்க சிலருக்கு வெளிப்படையான ஹெமராய்ட்ஸ் இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இது வந்து சூட் ஆகாது. யாருக்கு இதை பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு சர்ஜன்ட்டையோ இல்லை ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டையோ காமிச்சு தான் இதை நிர்ணயிக்க முடியும். பட் ஸ்டேப்லர் ஹெமராய்டெக்டமிங்கிறது it's a very modern and very good tool. இதில் இதன் மூலம் ரெக்கவரி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டேலேயே வந்து நீங்கள் ரெக்கவர் ஆகலாம். மிக மிக ப்ளீடிங் கம்மி, உங்களுக்கு very short hospitalisation and pain பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்லி பெயின் ஃப்ரீயாக வந்து நீங்கள் இருக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை போய் நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு அது தகுந்த சிகிச்சை இது வந்து மேற்கொள்ள முடியுமான்னு பார்த்து நிர்ணயித்து அதை வந்து பண்ணிக்கணும். Thank you.